சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர்கள் தெரிவு. யாழ் சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் அவர்கள் திருவுளச்சீட்டு மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று பிற்பகல் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் பிரதேச சபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த செல்வரத்தினம் மயூரனும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசனும் முன்மொழியப்பட்டனர். இதில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த செல்வரத்தினம் மயூரனுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த ஐந்து உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த ஐந்து உறுப்பினர்களும் என மொத்தமாக பத்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த எட்டு உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் தலா ஒரு உறுப்பினர்கள் என மொத்தமாக பத்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஆறு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த செல்வரத்தினம் ஆனந்தகுமார் என்ற உறுப்பினரும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். அத்தோடு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த யோகநாதன் கல்யாணி எனும் உறுப்பினருக்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. போட்டியிட்ட இரண்டு வேட்பாளர்களும் தலா பத்து வாக்குகளை பெற்ற நிலையில் திருவுள சீட்டு மூலம் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னையா குகதாசன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த இராமநாதன் யோகேஸ்வரன் பதினொரு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இருபத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட சாவகச்சேரி பிரதேச சபைக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் எட்டு உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் ஏழு உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஆறு உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஐந்து உறுப்பினர்களும் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் தலா ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்தச் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி ஆணையாளராகிய எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் இன்று என்னால் கூட்டப்படுகின்றது. இந்த கூட்டமானது சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளர் மற்றும் உப தவிசாளர்களை தெரிவு செய்வதற்கான கூட்டமாகும். இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் வரவேற்று எனது வாழ்த்துக்களையும் மீளம் தெரி தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் சிறப்பான முறையிலே இடம்பெறுவதற்கு அனைத்து உறுப்பினர்களும் தங்களது பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த வகையிலே இன்றைய தெரிவு பற்றி சில விடயங்களை தெரிவிக்கலாம். தங்களில் யாராவது ஒரு உறுப்பினர் அவரது சம்மதத்துடன் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் இடத்தில் வேறு தெரிவுகள் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக என்னால் பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அந்த தவிசாளரை எவ்வாறு தெரிவு செய்வது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெறும். அதாவது ரகசியமாக உறுப்பினர்கள் வாக்களித்து தெரிய போகிறார்களா அல்லது பகிரங்கமாக வாக்களித்து தெரிய போகின்றார்களா என்பது தொடர்பாக உறுப்பினர்களுக்கிடையே என்னால் கோரப்படும். அப்பொழுது கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையான வாக்களிப்பை தெரிவு செய்கின்றார்களோ அந்த முறையின் அடிப்படையிலே அந்த தவிசாளர் தெரிவு இடம்பெறும். தவிசாளருக்குரிய வாக்குகள் சமமாக காணப்பட்டால் திருவிழாச்சீட்டின் மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார். அதேவேளை ரகசியமா பகிரங்கமா என்ற விடயமும் சமமாக காணப்பட்டால் அதுவும் திருவிழாச்சீட்டின் மூலமே தெரிவு செய்யப்படும். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய எங்களுடைய இந்த தெரிவு தெரிவு நடவடிக்கையை ஆரம்பிக்கலாம். அந்த வகையிலே சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக ஒருவரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்வரத்தினம் மயூரன் அவர்களை முன்மொழிகிறேன்.
உங்களோட பேரை சொல்ல வேணும்.
நல்லுசாமி கௌரிபாலன்.
வழிமொழிபவர்
செல்லையா ஜெயபாலன் செல்வத்தினம் அவர்களை.
செல்ல செல்வரத்தினம் மயூரனா? செல்வரத்தினம் மயூரன் உங்களுக்கு சம்மதமா? வேறு தெரிவுகள்?
பொன் பொன்னையா குகதாசன் அவர்களை நான் தலைவராக தெரிவு செய்கிறேன்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
திருஞான சம்பந்தர் விமலதாஸ்.
வழிமொழிந்தவர்
யோகதாசன் நேசனாகிய நான் பொன்னையா குகதாசனை வழிமொழிகிறேன்.
பொன்னையா குகதாசன், உங்களுக்கு சம்மதமா? வேறு ஏதாவது தெரிவுகள் இருக்கின்றனவா? இங்கு இரண்டு பேர் வேட்பாளர்களாக காணப்படுகின்றார்கள். பொன்னையா குகதாசன், செல்வரத்தினம் மயூரன். இந்த இருவரில் யாரை தவிசாளராக தெரிவது என்பது தொடர்பாக வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும். அவர்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறார்கள் என்பதை பகிரங்கமாக தெரிவிக்க வேண்டும். வாக்களிக்க விருப்பமில்லாதவர்கள் அவ்வாறு தெரிவிக்க தேவையில்லை, தாங்கள் வாக்களிக்க விரும்பவில்லை என்று சொல்லலாம். இதிலே பொன்னையா குகதாசன், செல்வரத்தினம் மயூரன் ஆகியோர் வேட்பாளர்களாக இருக்கிறார்கள். பாலசுந்தரம் ஞான நிரோஷன்
வாக்களிக்க விரும்பவில்லை.
Chidambarapillai Prabhakaran Kugathasan. Kunjuthambi Dinesh.
Selvaratnam Mayuran.
Sivarasan Vijimohan. Deivendran Thiruveragan.
Ponnaiya Kugathasan.
Jeevanandan Tharusan. Kugathasan. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, ஏன்னா நாங்க மார்க் பண்ண எங்களுக்கு கேட்க வேணும். கதிர்காமன் சிவபாதம்.
செல்வரத்னம் மயூரா.
மயூரன். செல்லையா ஜெயபாலன்.
செல்வரத்னம் மயூரன்.
யோகதாசன் தர்ஷன்.
Ponnaiya Kugathasan.
Ponnaiya Kugathasan. Ponnaiya Kugathasan. Kandaiah Asokalingam.
Selvaratnam Mayuran.
Varathan Gajendran.
நடுநிலை.
Yogeswaran Prabhakaran.
நடுநிலை.
Selvarathinam Mayuran.
Selvaratnam Mayuran.
Vinasithambi Gowribalan.
Selvaratnam Mayuran.
Thirugnana Sambandar Vimaladas.
ஐயா குகதாசன்.
Ramanathan Yogeswaran.
Selvaratnam Mayuran.
Rajendram Sudhakar.
Selvaratnam Mayuran.
Selvarathinam Anandakumar.
எல்லோருக்கும் வாக்களிக்க.
Kalaivani Niranjan.
Selvaratnam Mayuran.
Sinnathamby Rajeswari.
Selvaratnam Mayuran.
Kandan Pavalam.
Ponnaiya Kugathasan.
Amirthalingam Abisha.
Ponnaiya Kugathasan.
Subramaniam Sudarshan.
Kugathasan.
Vennila Rasalingam. Chandravathani Muthukumaran.
நடுநிலை.
Kamaladasan Rijivarnan.
Ponnaiya Kugathasan.
Ponnaiya Kugathasan மற்றும் செல்வரத்தினம் மயூரன் ஆகிய இருவரும் தலா பத்து வாக்குகளை பெற்று சமநிலையில் உள்ளனர். எனவே திருவுளச்சீட்டு மூலம் தவிசாளர் தெரிவு செய்யப்படுவார்.
ஒரு ஆள் எடுங்க. திருவுளச்சீட்டின் அடிப்படையில் பொன்னையா குகதாசன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அஹ் வாழ்த்துக்கள். அஹ் சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய தவிசாளராக திருவாளர் பொன்னையா குகதாசன் அவர்கள் இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகிறார்.
பொன்னையா கோதாசனாகிய நான் இன்று சாவகச்சேரி பிரதேச சபை தவிசாளர் தெரிவிலே தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். அதற்கு முதல் எனது கௌரவ வாக்களித்த அனைத்து கௌரவ உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் என்ன இந்த பிரதேச சபையினுடைய எல்லைப்பரப்பிலே யாழ் மாவட்டத்திலேயே அதிகளவான நிலப்பரப்பை கொண்ட பிரதேசமாக எமது பிரதேச சபை நிலப்பரப்பானது காணப்படுகின்றது. அதிகளவான கிராம சேவகர் பிரிவுகளை கொண்டுள்ளது. பல்வேறு தேவைப்பாடுகள் இருக்கின்றது. எனவே எமது வட்டாரங்களிலே தெரிவு செய்யப்பட்ட அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து எந்த எவ்வித கட்சி பேதமின்றி எமது பிரதேசத்தின் அபிவிருத்தியை நோக்கி எமது செயற்பாடு தொடரும் என்பதனை இந்த வேளையிலே தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று நடைபெற்ற தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு கூட்டத்திலே உபதவிசாளராக என்னை தெரிவு செய்த அனைத்து உறுப்பினருக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன்.
மறைக்குது மறைக்குது
சென்ற வருட பிரதேச சபை ஆட்சி காலத்தில் நான் நாலு வருடங்கள் இந்த சபையில் பிரதேச உறுப்பினராக வேலை செய்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் தென்மராட்சி பிரதேசத்தை முன்னிலைப்படுத்தி பதினேழாம் வட்டாரத்தில் நாவற்குழி வட்டாரத்தில் போட்டியிட்டேன்.
மறைக்குது மறைக்குது.
அதாவது யாழ் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வாக்குகள் எனக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் நான் மக்களுக்கான சேவையை நாலு வருடம் தொடர்ந்து சென்றிருந்தேன், செய்திருந்தேன்.
இவருக்கு அந்த கூடின வாக்கு.
அதன் அடிப்படையில் தொடர்ந்து இந்த தென்பிரதேச தென்மராட்சி பிரதேச மக்களுக்கான மக்கள் சேவையை எந்தவித கட்சி பேதமின்றி நான் செய்வேன் என்று உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக எனது நாவற்குழி வாழ் வட்டார மக்களுக்கு மீண்டும் எனது நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
இங்கே இங்கே இதையும் படம்.